லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சமீபமா இந்த ரவுடிகள் அவங்கள பத்தின செய்திகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. நிறைய தலைவர்கள் இறந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க கூடவே சேர்ந்து யாரெல்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேத்து ஜூலை பதினோராம் தேதி புதுக்கோட்டையில ஒரு பிரபல ரவுடிய போலீஸ் எல்லாம் என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்த்தோம். இதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்கு ஜூனியர் விகடனோட உதவி பொறுப்பாசிரியர் பொன் குமரகுருபரன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஸோ இப்போ நேத்து ஒரு ரவுடியை, பிரபல ரவுடியை போலீஸ் எல்லாம் என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. யார் அவரு, ஏன் திடீர்னு என்கவுண்டர்ல போட்டாங்க?
அவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க திருடுறது தான் பெரிய அளவில் அவருக்கு தொழிலாக இருந்திருக்கு. ராமநாதபுரம் தான் அவருடைய சொந்த ஊர். ராமநாதபுரத்துலேருந்து திருச்சிக்கு வந்து அவர் செட்டில் ஆனவர். ஒரு ப போலீஸ் வட்டாரத்தில் நம்ம விசாரிச்சப்போ அவர் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக திருச்சி வந்தார் அப்படின்றாங்க. உடன் பிறந்தவர்கள் வந்து ஒரு மொத்தம் ஒரு பத்து பேர் இருக்கு அவங்களுக்கு. ஒரு பெரிய குடும்பம் தான் அவருக்கு. ஸோ வந்து பள்ளி படிப்பு இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சின்ன சின்ன ஏரியா பசங்களோட சேர்ந்து சின்ன சின்ன அளவில் திருட்டில் ஈடுபட்டு இருந்தவர். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வீடு புகுந்து திருடுறது அப்படிங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு தாவி இருக்காப்புல. இவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், எல்லா ஊர்லையும், கோயம்புத்தூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லா ஊர்லேயுமே பெரும்பகுதியான மாவட்டங்களில் அவர் மேலே நிறைய வழிப்பறி, கொள்ளை, வீடு புகுந்து திருடுறது இந்த மாதிரியான கேசஸ் வந்து நிறைய இருக்குது.
ஸோ பிரபல ரவுடின்றது உண்மையாவே பிரபலமான ரவுடி தான் அந்த ஏரியால.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ரவுடிங்கிறது எப்போ எலமெண்ட் வந்து ஒரு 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 வந்து ஒரு கத்தி எடுத்து வெட்டக்கூடியவருங்கிறது எப்போ உருவாகுது அப்படின்னா தன்னுடைய சக நண்பரான வாசுதேவன் அப்படிங்கிறவரை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு டீம் வந்து கொலை செய்யுது. அவருடைய சக நண்பரை வந்து ஒரு டீம் கொலை செய்யுது. அந்த கொலையில் இவர் இன்வால்வ்டு அப்படிங்கிறது போலீஸ் வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த கொலை தான் இவருடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் ஆயுதம் எடுக்கிறதுக்கான முதல் கொலையாகுது. அதுலேருந்து அவர் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டில் ஒரு ரவுடி எலமெண்ட்டாக அவர் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறார். அதுக்குள்ளே வரைக்கும் ஒரு திருடன், திருட்டு பைய அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணிட்டு இருந்தவங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபார்ம் ஆகுறாரு. அதுக்கு பிறகு எங்கே ஒரு பெரிய லெவலில் அவர் இன்வால்வ் ஆகுறாருன்னா திருச்சியில் வந்து ஒரு ஒரு சர்டன் கம்யூனிட்டிஸ் ஆட்கள் ரவுடிங்க வந்து ஒரு டீமாகவும் இன்னொரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மற்றொரு டீமாகவும் வந்து மோதிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து காலகாலமாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். முட்டரவி காலத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா காலகாலமாகவே இதுதான் பிரச்சனையாக இருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிறைக்குள்ள, திருச்சி மத்திய சிறைச்சாலைக்குள்ள தனக்குன்னு ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்காக போகிறாப்புல. போயிட்டு அங்கே அங்கே இருக்கும்பொழுது அவருக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. அந்த நேரத்தில் வந்து அந்த சிறைச்சாலைக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நார்த் டி பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யாருன்னா இவர் பொன்மலை ஏரியா, திருச்சியில் இருக்கக்கூடிய பொன்மலை ஏரியா பகுதியை சேர்ந்த ஒரு ரவுடி. அவர் வந்து அவருக்கு தனக்குன்னு ஒரு டீமை வச்சிருக்கிறாப்புல. அந்த டீமுக்கும் துரைக்கும் நடுவில் ஒரு பெரிய கிளாஷ் ஆக ஆரம்பிக்குது.
ஜெயிலுக்குள்ளேயே இந்த பிரச்சனை.
ஜெயிலுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது. நீ பெரியவனா நான் பெரியவனா, திருச்சியை ஏன் கண்ட்ரோல் வச்சுக்கிறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ நார்த் டி பாஸ்கருடைய வலதுகரமாக அறியப்பட்ட இளவரசன் அப்படிங்கிற ஒரு ரவுடி புதுக்கோட்டைக்கு வந்து அவர் வந்து ஒரு கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்டவர் தான். அவர் எந்த அளவுக்கு கொலை கேஸ் அப்படின்னா புதுச்சேரியோடைய முன்னாள் சபாநாயகர் சிவக்குமாருடைய கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்டவர் தான் இந்த இளவரசன்.
ம், ம்.
இந்த இளவரசனை வந்து துரையை வந்து முடிக்கிறதுக்காக நார்த் டி பாஸ்கர் வந்து இளவரசனை இறக்கிட்டாரு அப்படிங்கிற தகவல் வந்து திருச்சி முழுக்க பரவுது. ஸோ வந்து என்ன இறக்குறதுக்கு என்ன கொல்றதுக்கு இளவரசன் வர்றானா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாப்புல, இளவரசனை வந்து முடிக்கிறதுக்கு durai வந்து ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போடுறாரு. இது வந்து எப்போ ஆகுதுன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புதுக்கோட்டையில ஒரு வழக்குக்காக புதுக்கோட்டை கோர்ட்டுக்கு வந்து இளவரசன் வந்து கையெழுத்து போடுறதுக்காக வந்தபோது அவரை வந்து ஒரு டீம் வந்து வழிமறிச்சு அவரை கொடூரமாக வெட்டி கொலை செய்யறாங்க.
ஓ.
குறிப்பா தலை, உச்சந்தலை, முகம் எல்லாத்தையும் சிதைச்சு, இப்போ எப்படி வந்து தீபக் ராஜா மர்டர் கேஸ்ல, திருநெல்வேலி தீபக் ராஜா மர்டர் கேஸ்ல முகம் சிதைக்கப்பட்டு, ஆம்ஸ்ட்ராங் மர்டர் கேஸ்ல அவருடைய முகம் சிதைக்கப்பட்டு, அதே பேட்டர்ன்ல வந்து இந்த இளவரசனுடைய முகமும் சிதைக்கப்பட்டு அவர் வந்து அங்கே கொல்லப்படுறார்.
ம். ம். ம்.
எப்போ?
ஸோ இவங்க மர்டர் எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, போலீஸுடைய வந்து சஸ்பெக்ஷன் ரெக்கார்ட்ஸ் படி பாத்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் வந்து முகம் சிதைக்கப்பட்டு தான் வருது.
ரெக்கார்ட்ஸ்.
ஸோ வந்து அந்த துரையோட டீம் தான் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேஸ்லையும் இவரை வந்து போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க.
இப் இப்படி ரவுடிஸ்லாம் அவர் வந்து மர்டர் பண்ண ஆரம்பிக்கிறப்போ இவருக்கு பெரிய இடத்துல இருந்து ஏதாச்சும் சப்போர்ட் இருக்கா சார்? யாராச்சும் தலைவருக்கு கீழே இவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரா, இல்ல முதல்ல இருந்தே தனியாவே ஒரு ரவுடியாவே அவர் வர?
இல்ல, ஒரு அரசியல் ரீதியான பின்புலம் இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து முழுக்க முழுக்க ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மேல நிறைய வழிப்பறி கேசஸ்லாம் அவர் மேல பதிவாயிருக்கு. ஸோ வந்து முழுக்க வழிப்பறி செய்யறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ரவுடிங்களுக்கு வந்து ஒருங்கிணைச்சிட்டு அவங்களுக்கு வரக்கூடிய அசைன்மெண்ட்ஸ் வந்து இவங்க பிரிச்சுக்கிறது, இது மாதிரி வரும்.
ம்.
இப்போ ஒன்று உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு இட பஞ்சாயத்து வருது, அந்த இடத்த வந்து காலி பண்ணி கொடுக்கணும், அது பண்ணி பா பார்த்து கொடுப்பா, நீ ஒன்று ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான சின்ன சின்ன பஞ்சாயத்துகளை வந்து அவர் durai வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவர். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த இளவரசனுடைய கொலைக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் ரவுடி எலமெண்டா அவர் மாற ஆரம்பிக்கிறாப்புல.
ம்.
மாறின பிறகு என்ன பண்றாப்புல அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போலீஸ் வந்து அவரை பிடிக்குது. போலீஸ் வந்து எப்போ இப்போ சுட்டுக் கொல்றாங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிப்ரவரி போன வருஷம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்றாங்க.
ம். போன வருஷம். ம்.
எதுக்காக அப்படின்னா ஒரு வழிப்பறிக்கை வழக்குக்காக. இவர் வந்து இவருடைய தன்னுடைய பெண் நண்பர் ஒருத்தருடைய வீட்டுல வந்து அவர் தங்கி இருந்திருக்கிறாரு. இவரை தேடி போறாங்க அந்த இடத்துக்கு. போன உடனே டக்குன்னு அவர் வந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. டக்குன்னு பிடிச்சிடுறாங்க, ஒரு டீம் பிடிச்சிடுறாங்க.
ம்.
crime பிரான்ச்சை சேர்ந்த, உறையூர் crime பிரான்ச்சை சேர்ந்த crime இன்ஸ்பெக்டர் மோகன் அப்படிங்கிறவருடைய டீம் தான் வந்து அவரை பிடிக்கிறாங்க.
ம். ஓகே.
பிடிச்சு வந்து ஏன்டா நீங்க எங்க கொள்ளையடிச்ச நகையெல்லாம் எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்றப்போ அவர் வந்து ஒரு இடத்த சொல்றாரு, ஒரு இடத்த காமிக்கிறாரு.
இடம் காமிக்கிறாரு. ம்.
அங்க போறான்னு சொல்றப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து டிரைவரை வந்து அடிச்சு அந்த வண்டியை வந்து கவுத்து விட்டு இவங்க தப்பிக்க முயற்சி பண்றாங்க. யார் யாருன்னா துரையும் அவர் துரையுடைய தம்பி சோமசுந்தரமும், இவங்க ரெண்டு பேரும் அந்த வா போலீஸோட வாகனத்துல இருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க.
ம். சோமசுந்தரம் வந்து அவருக்கு முதல்ல இருந்தே ஹெல்ப்பாவே இருந்திருக்காரு அவரோட தம்பி.
ஆமா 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 முதல்ல இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஓ.
அவர் மேலேயும் நிறைய வழக்குகள் இருக்கதா போலீஸ் சொல்றாங்க. இளவரசன் கொலைக்கு பிறகு கூட அவர் வந்து தன்னுடைய திருட்டு தொழிலையோ இல்ல இந்த மாதிரி ஆன்டி சோசியல் எலமெண்ட் இது இந்த மாதிரி விஷயங்களையோ அவர் வந்து நிறுத்தின பாடு இல்லை.
ஸோ வந்து மோகன் டீம் வந்து இவங்க தப்பிக்க போறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள பிடிக்க போக அவங்க வந்து டக்குன்னு அவங்க வேண்டிய வா போலீஸ் வாகனத்துல அந்த சாட்சிகளுக்காக கொண்டு வரப்பட்டிருந்த அந்த ஆயுதங்களை எடுத்து அருவாளெல்லாம் எடுத்து மோகனை வெட்ட, ஸோ அந்த போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, தற்காப்புக்காக அவங்க முட்டிக்கு கீழே சுடுறாங்க.
ம். ஓ. ம். ம்.
அப்போ கூட முட்டிக்கீழே தான் சுட்டிருக்காங்க.
ஓகே.
ஸோ வந்து அப்போ அந்த கே பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா அப்போவே போலீஸ் துப்பாக்கி சூட்டில் தான் அவர் வந்து பிடிக்கப்படுறாரு. அவர் துரையும் அவருடைய தம்பி சோமசுந்தரமும் பிடிக்கப்படுறாங்க.
ஓகே. ம்.
ஸோ பிடிச்சு வந்து போலீஸ் வந்து அப்புறம் சிறையில் அடைச்சிடுது, எல்லாமே முடிஞ்சிருதுன்னு வைங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இவர் வந்து பல்வேறு வழக்குகளை தேடப்படக்கூடியவர். இளவரசனுடைய கொலையிலேருந்து ஆரம்பிச்சு அந்த போலீஸ் துப்பாக்கி சூடுலேருந்து ஆரம்பிச்சு பல்வேறு வழக்குகள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வழக்குகள் அவர் மேல நிலுவையில் இருக்கிறதா போலீஸ் தரப்புல சொல்லப்படுது.
ஓ.
இவ்வளவு வழக்குகள் தேடப்படக்கூடியவர் வந்து வம்பன் காட்டுக்குள்ள, அதாவது புதுக்கோட்டையிலேருந்து ஆலங்குடி போற ரூட் அது, அந்த ரூட்ல வந்து வம்பன் காட்டுக்கு பக்கத்துல அவர் வந்து பதுங்கி இருக்கிறதா அவர் போலீஸ்க்கு தகவல் தெரிய வருது. உடனே போலீஸ் வந்து ஒரு டீம் போட்டு அங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடுதல்ல அவர் வந்து சிக்கிறார்.
ம்.
சிக்கினோடனையும் வந்து அங்கே அங்கே ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் வந்து பிடிக்க போற நேரத்தில் வழக்கம் போலதான் இன்ஸ்பெக்டர் பிடிக்க போறாங்க, டக்குன்னு இவர் அவங்களை வெட்ட போறாங்க, டக்குன்னு அவங்க சுட்டதுல அவர் இறந்துடுறதா போலீஸ் சொல்லுது.
ம். ம்.
இப்போ இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, இவர் இவ்வளோ பெரிய மற்ற ரவுடிகளை, அதாவது ஆர்கனைஸ்டு crime பண்ணக்கூடிய ரவுடிகளோட கம்பேர் பண்ணும்பொழுது durai வந்து அவ்வளோ பெரிய crime குற்றவாளியா, அவ்வளோ பெரிய தாதாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய தாதாலாம் கிடையாது.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஒரு மர்டர் கேஸில் அவர் இன்வால்வ் ஆனவர் தான், அதை மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்.
ஒரு ஒரு தனக்குன்னு திருச்சிக்குள்ள ஒரு பெரிய அளவில் ஒரு டீமை வந்து ஃபார்ம் இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல.
ஓ.
ஆனால் வந்து இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எனக்கு இவரை தெரியும், அவரை தெரியும், திண்டுக்கல் மோகன்ராமன் தெரியும், எனக்கு வந்து எண்ணூர் தனசேகரனை தெரியும், இது மாதிரி வந்து வெளியில சொல்லிக்குவார்.
ம். ம்.
எனக்கு வந்து இவங்களெல்லாம் தெரியும், ஆனால் அவங்களுக்குலாம் இவங்களுக்கு தெரியாது.
தனக்கு ஒரு பெரிய படை இருக்கு பின்னாடி அப்படிங்கிறத அவர் காமிச்சிட்டே இருப்பார்.
ஆமா, இவர் காமிச்சுக்கிட்டே இருக்காப்புல.
ம்.
ஸோ வந்து இவ்வளோ பெரிய ரவுடியான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய ரவுடிலாம் கிடையாது.
ம்.
இப்போ இவங்க மற்றவங்களோட நான் பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவர் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
ஆனால் போலீஸ் ஏன் பர்டிகுலராக இவரை ஏன் இந்த நேரத்தில், அதாவது குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு பிறகு துரையை வந்து எதுக்கு encounter பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த கேள்விதான்.
ஆ. ஆ, என்கவுண்டருமே அவங்க சுட்டதுல அவர் உயிர் போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்குன்றப்போ அது ஏன் திடீர்னு இந்த இடத்துல பண்ணணும்?
ஆமாம், இந்த கேள்வி தான் வந்து போலீஸ் வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுது.
ம்.
நம்ம விசாரிச்ச வகையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போலீஸ் வந்து ஒரு எச்சரிக்கையை இந்த ரவுடி எலமெண்ட்ஸ் எத்தனை பேருக்குமே கொடுத்துருக்கிறதா தான் சொல்கிறாங்க.
ம்.
குறிப்பாக வந்து ஏடிஜிபி, சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியா டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சவுத்துலையும் டெல்டாலையும் இருக்கக்கூடிய ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸ் அத்தனை பேருடைய லிஸ்ட்டையும் வந்து அவர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார்.
ம். ஓகே.
யாரெல்லாம் வந்து கூலிக்கு கொலை செய்பவர்கள் யாரு?
ஸோ ஏன்னா கூலிப்படை ரவுடிகள் தான் இப்போ அதிகமா மாட்டிட்டு இருக்காங்க, அவங்களோட ராஜ்யம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில கூட பார்த்தீங்க அப்படின்னா சரண்டர் ஆகிருக்கிறது வந்து ஆற்காடு சுரேஷுடைய டீமா இருந்தாலும் கூட அந்த கொலையில வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த சில கூலிப்படைகள் இன்வால்வ் ஆயிருக்கலாமோ அப்படிங்கிறது போலீஸ்க்கு டவுட் இருக்கு.
ம்.
ஸோ வந்து மொத்தமாகவே குறிப்பாக டெல்டாலையும் சவுத்துலையும் இருக்கக்கூடிய கூலிப்படைகள், ரவுடிகள் எல்லாருடைய லிஸ்ட்டையும் வந்து டேவிட்சன் வந்து அவர்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரு ஸ்பெஷல் டீம் அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழல்ல தான் இப்போ துரையுடைய encounter வந்து நடைபெறுது. இந்த durai வந்து ஏன் போலீஸ் வந்து இவர் ஏன் குறி வைக்குது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாங்க, இவர் வந்து தீபக் ராஜா, இப்ப சமீபத்துல வந்து நெல்லை மாவட்டத்துல ஆஹ் தீபக் ராஜா அப்படிங்கிறவர் வந்து கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார்.
ம்.
எப்படி ஆம்ஸ்ட்ராங்குடைய முகம் சிதைக்கப்பட்டதோ அதே மாதிரி அவருடைய முகமும் சிதைக்கப்பட்டு கொடூரமாக பட்டப்பகல்ல பொதுமக்கள் முன்னிலையில் அவர் கொல்லப்பட்டார்.
தீபக் ராஜாவும் ஒரு ரவுடி, நெல்லையில பிரபல ரவுடி.
ஆமா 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 அவர் மேல கேசஸ் இருக்கு, அவர் மேல கேசஸ் இருக்கு.
ஓகே, அவரை பத்தின
பட் அதே நேரத்துல ஒரு சமூக ரீதியாகவும் தனக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு அங்க வளர்த்துக்கிட்டவர் தான் அவரு.
ம்
ஆஹ் அவரை வந்து என்ன பண்றாங்க, ஒரு டீம் வந்து கொலை செய்யறாங்க. அந்த கொலை செஞ்சதுல ஏ ஒன் குற்றவாளி வந்து நவீன் அப்படிங்கிற ஒரு நபர்.
ம்
அந்த நவீன்கிற நபருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது வந்து இந்த durai.
ஓகே, திருச்சியில கூப்பிட்டு வச்சு அடைக்கலம் கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா திருச்சியில கூப்பிட்டு வச்சு தன்னுடைய பாதுகாப்புல அவருக்கு வந்து அந்த கொலை கொலை செஞ்சதுக்கு பிறகு, கொலைக்கு முன்னாடிங்கிறதுனா கதை வேற, கொலை செஞ்ச பிறகு அந்த தீபக் ராஜா மர்டருக்கு பிறகு அந்த கொலை குற்றவாளி நவீனை வந்து தன்னுடைய பாதுகாப்புல திருச்சிக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தவர் தான் இந்த durai, இந்த ரவுடி durai.
ம் ம் அப்ப ஏற்கனவே தீபக் ராஜாக்கும் துரைக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சா, இல்ல அவர் ஒரு அங்க ஒரு ரவுடியை கொலை பண்ணனால இவருக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாரு?
அந்த கண்ணோட்டத்தை விட போ போலீஸ் தரப்புல சொல்ல போது இது சமூக ரீதியான கண்ணோட்டம்னு சொல்றாங்க.
ம்
அதாவது நவீனும் துரையும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுனால தன்னுடைய சமூக பாசத்தை வெளிப்படுத்துறதுக்காக இவர் வந்து அடைக்கலம் கொடுத்தார்.
ம் ஏற்கனவே இவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்கிறப்போ அடைக்கலம் கொடுத்துருப்போ இவங்களுக்கும் சேர்த்து கொடுத்துட்டாரு அப்படின்னு.
ஆமா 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 இப்ப முதல்ல சொன்ன மாதிரி தான், இப்ப நார்த்தி பாஸ்கருக்கும் துரைக்கும் என்ன பிரச்சனை, சமூக ரீதியான மோதல் தான்.
ம் ம்
யார் திருச்சியை முழுக்க கண்ட்ரோல் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பா பாஸ்கரும் துரையும் மோத போய் அதுல வந்து இளவரசன் அப்படிங்கிறவர் கொல்லப்படுறாரு. அதே மாதிரி தீபக் ராஜா மாடல்ல துரைக்கு வந்து டைரக்டா இன்வால்வ்மெண்ட் இல்லாம இருக்கலாம். ஏன்னா போலீஸ் விசாரணை இன்ன வரைக்கும் அப்படி எதுவும் தகவல் தெரியல.
ம்
ஆனா அந்த கொலையில ஏ ஒன் குற்றவாளியாக இருக்கக்கூடிய நவீன திருச்சியில வந்து அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்தது வந்து durai தான். ஸோ வந்து நீ எதுக்கு நீ தீபக் ராஜா மர்டர் கேஸ்ல இன்வால்வ் ஆகுற அப்படிங்கிறது தான் போலீஸுடைய கேள்வியா இருந்திருக்குது.
ம் ம்
அதன் தொடர்ச்சியா வந்து விசாரிக்க போகும் பொழுது பல்வேறு வலைப்பின்னல் மாதிரி பல்வேறு சிக்கல் இது வந்து விஷயங்கள் வந்து போலீஸுக்கு தெரிய வர ஒரு மெசேஜ் தான் சொல்லியிருக்கதா சொல்றாங்க.
ம்
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ சவுத்துல வந்து சட்டனா வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் இன்னொரு கம்யூனிட்டிக்கும் நடுவுல மறைமுகமா ஒரு மோதல் நடைபெற்றுட்டே இருக்கு. ஒரு ஒரு பர்டிகுலரா ஒரு சமூகத்தை சேர்ந்த ரவுடிகள் வந்து தொடர்ச்சியா கொல்லப்பட்டுட்டே வர்றாங்க.
ம்
ஆஹ் அதுக்கு பழிக்கு பழியாக இன்னொரு குரூப்லும் வந்து அந்த சைடும் எதிர் தரப்புலையும் வந்து கொலைகள் விழுக ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
இந்த ரெண்டு சைடுலையுமே வந்து கொடூரம் மாறி மாறி கே கேங் வார் போயிட்டே இருக்கிறதுனால, கேங் வார்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ மோகன் ராம் இருக்காரு, அவர் ஒரு கேங்கு.
மாறி மாறி நடந்து.
இங்கே எண்ணூர் தனசேகரன் இருக்காரு, அவர் ஒரு கேங்கு. ஆற்காடு சுரேஷ் ஒரு கேங்கு. இது மாதிரி கேங் இருக்கும்.
ம்.
இந்த கேங்குக்குள்ள மோதுனா பரவாயில்ல, இது என்னன்னா கம்யூனலா மோதுது. இந்த கேங்கெல்லாம் கம்யூனலா ஒன்று சேர்ந்துக்குது, இந்த சைடு இருக்கக்கூடிய மாற்று சமூகம் ஒரு கேங்கா சேர்ந்துக்குது, இந்த கேங்கு அந்த கேங் அடிக்கிறது, அந்த கேங்கு அந்த இந்த சமூகம் அந்த சமூகத்தை அடிக்கிறது, இப்படி இப்படி போகுது.
ம். ம். ம்.
ஸோ வந்து போலீஸ்க்கு வந்து இது வீரியமாயிட்டே போச்சு அப்படின்னா ரொம்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ம். அது பெரிய சோசியல்ல ஒரு சொசைட்டில ஒரு பிரச்சனையாக ஆரம்பிச்சிரும்.
ஆமாம், அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த தீபக் ராஜா மர்டர் கேஸ்ல சம்மந்தப்பட்ட நவீனுக்கு அடைக்கலம் கொடுத்தார் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில பிடிக்க போன நேரத்துல இவர் சூட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம். ஸோ இப்போ அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் நேத்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க. அந்த இடத்துல சுட்டிருக்காங்க.
அந்த கேஸுக்காக தான் அரெஸ்ட் பண்ண போனாங்களாங்கிறது என்ன இன்ஃபார்மாக தெரியல.
ஆ. ம்.
பட் பல்வேறு கேசஸ் இருக்கு. அந்த கேஸ்ல போலீஸ் தரப்புல சொல்றாங்க அவன் திருட்டி வழக்குல இருக்கான், பல்வேறு கொலை கேஸ்ல இருக்காங்க, அவனை அரெஸ்ட் பண்ண போனோம், போன நேரத்தில் அவன் வந்து டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிட்டான், நாங்களும் திரும்ப சுட முடியாது போயாச்சு அப்படின்றாங்க.
ம். ம்.
பட் வந்து என்னன்னா மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இந்த தீபக் ராஜா மர்டர் கேஸை ஒட்டி அதன் பிறகு எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு கொலைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு கிளியர் மெசேஜ், இதுல யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் சரிப்பா, இந்த ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, போலீஸ் வந்து இப்போ ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை நடந்தது அப்படின்னாக்க நாங்க உள்ள இறங்கி வந்து பண்ண வேண்டியிருக்கும், ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ்லாம் அடக்கி வாசிங்க அப்படிங்கிறத தான் இப்போ இந்த encounter மூலமாக சொல்லப்பட்டிருக்க தகவலாக சொல்லப்படுது.
ம். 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 ம்.
இதுல வந்து இப்போ கண்டிப்பா துரையோட இருந்த துரைக்கு பழக்கமான நபர்கள் எல்லாருமே கொஞ்சம் அரண்டு தான் போயிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ஆஹ் போலீஸ் வந்து இப்போ துப்பாக்கி தூக்கிருச்சு, நாளைக்கு அந்த துப்பாக்கி முனைகள் வந்து யார் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறது தெரியாது.
ம். ஆமா. ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க.
பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பண்ணாதீங்க, நாங்க இத்தோடு நிக்க போறது இல்லை அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் சிக்னல் வந்து இப்போ விழுந்திருக்கு.
ம்.
அந்த ரவுடி எலமெண்ட்ஸ் லிஸ்ட் எல்லாத்தையும் அவங்க எடுக்கிறாங்கிறத சொன்னேன்.
ம்.
இப்போ அந்த ரவுடி எலமெண்ட்ஸ்ல எப்போதுமே வந்து A plus plus A plus அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி எலமெண்ட் வந்து தனித்தனியாக பிரிக்கப்படும்.
அவங்களுக்கு ஒரு கிரேடு கொடுத்து வச்சிருப்பாங்க.
ஆமாம், கிரேடு போட்டு தனித்தனியாக பிரித்து வச்சிருப்பாங்க.
ம்.
இதில் அந்த ஆர்கனைஸ்டு crime சிண்டிகேட்டுன்னு தனியாக ஒரு குரூப் இருக்கும், இதுலேயே இருக்கும். இதில் இவங்க வேலை என்ன அப்படின்னா ஒரு அசைன்மெண்ட், அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்.
இப்போ பவித்ரா இருக்காங்கன்னா பவித்ராவுக்கும் அந்த ரவுடிக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்.
ஆனால் என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க வந்து வேற ஒரு அசைன்மெண்ட்டுக்காக உங்களை வந்து ஏதாவது பண்ணிட்டு போவானுங்க.
ம்.
ஸோ இது மாதிரி வந்து அவனுங்களுக்கு கூலிக்காக கொலை செய்யறதுக்குன்னு ஒரு இது இருக்கும், செட்டப் இருக்கும். இவனுங்க வந்து வெளியிலே வர மாட்டானுங்க, எவன் என்னங்கிறது எதுவும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஆர்கனைஸ்டு crime சிண்டிகேட்டை வந்து உடைக்கிறதுக்கு போலீஸ் வந்து இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இப்போ அதுக்கு உண்டான ஒரு முயற்சியாக தான் இப்போ வந்து இந்த durai அவர்கள் வந்து encounter நிகழ்ந்திருக்கதா போலீஸ் வட்டாரத்தில் சொல்லப்படுது.
ம்.
இனியும் வந்து இந்த இந்த இரண்டு குழுக்களுக்கும் நடுவில் வந்து வார் மூண்டுக்கிட்டே இருந்தது, சண்டை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இனி அடுத்தடுத்து வந்து போலீஸோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்றாங்க இப்போ.
ம். ஸோ இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட டெத்துக்கு அப்புறம் தான் இது வந்து பயங்கரமா போலீஸ் கணக்குல எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்களா?
ஆமா, ஏன்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவங்களுக்காக வந்து மாயாவதி அவர்களே இங்க வந்து சட்டம், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியிலேருந்து ஆரம்பித்து கூட்டணி கட்சியான திருமாவளவன் உட்பட எல்லாருமே போலீஸ் வந்து இன்னும் துரிதமாக செயல்படணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சுட்டாங்க.
ம்.
ஸோ முதலமைச்சருக்கும் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறை சரியாக செயல்படலை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்ததுனால தான்,
ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, பயங்கரமான ப்ரெஷர் வந்துருச்சு.
ஆமாம் ப்ரெஷர் வந்ததுனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, சிட்டி போலீஸ் கமிஷனரை மாத்துறாரு.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருணை வந்து கொண்டு போய் அங்கே சிட்டி கமிஷனர் ஆக்கிட்டு டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை அவர் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கிறாப்புல. ரெண்டு பேருமே ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் தான்.
ம்.
டேவிட்சனும் சரி அருணும் சரி ரெண்டு பேருமே ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் தான். சமீபத்தில் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் தலைமையில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஒரு கூ ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த நான் சொன்ன இந்த உயர் அதிகாரிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. முருகானந்தம், சிவதாஸ் மீனா, எல்லா சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் அங்கே இன்வால்வ் ஆயிருந்தாங்க. இவங்க அப்போ முதலமைச்சர் சொன்னது அதுதான், நீங்கள் என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, தமிழ்நாட்டை வந்து அமைதி பூங்காவாக மாற்றுவதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கைலாம் எடுங்க, என் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் வராது, என் கட்சிக்காரன் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் வராது.
ம். ம். இந்த மாதிரி ஒரு பிரபல தலைவரை கொல்ற அளவுக்கு ஒரு அடுத்த சம்பவம் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருந்து.
ஆமாம், நிச்சயமா. இதில் நீங்கள் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினுடைய ஒரு பகுதியாக தான் இந்த பாதுகாப்பு பிரிவுன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி பிரான்ச்சுன்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்கும் தமிழ்நாடு போலீஸ்குள்ள.
ம். ம்.
அவங்க தனியாக கூட்டம் போட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலமானவர்கள், இவங்க எல்லாருக்கும் வந்து எப்படிப்பட்ட பாதுகாப்பை நம்ம வழங்கணும் அப்படிங்கிற கூட்டமும் தனியாக நடத்த நட நடைபெற்றிருக்கு. அதுவும் தனியாக திருநாவுக்கரசு அவர்களுடைய தலைமையில வந்து அந்த ஆய்வு கூட்டம் நடைபெற்றிருக்கு.
ம்.
அதில் வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமுதாய தலைவர்கள் இருப்பாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு சமூகத்துக்கும் தலைவர்கள் இருப்பாங்க, சின்ன சின்ன இதாக இருந்தால் கூட அந்த அமைப்புகள் தலைவர்களுக்கு கூட த்ரெட் லெவலை வந்து அசஸ் பண்ணி அவங்களுக்கு தேவைன்னா கன்மேன் கொடுக்கறதுக்கு தேவையான உண்டான ஆலோசனைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ வருங்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்வதோடு இந்த ரவுடி எலமெண்ட்ஸை வந்து முழுக்க லிஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த இந்த குழு குழுக்களா சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்களா, இதை கம்யூனல் வயலன்ஸா இங்க கொண்டு போறாங்க பாருங்க.
ம். அந்த கம்யூனல் வயலன்ஸ் மாதிரி போயிட்டு. ம்.
இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு போயிட்டு இதை கம்யூனலா மாத்தி அதை வந்து பிரச்சனையாக்கி, இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனா சமீபத்துல ஆஹ் சிறையிலேருந்து விடுதலை ஆகி இருக்கக்கூடிய ஒரு சமுதாய தலைவர், அவர் வந்து இப்போ வெளி இப்போ இருக்கிறாரு, வெளியில வந்துட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து இப்போ ரகசியமா ஒரு கூட்டம் போட்டு இதுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய தீபக் ராஜாவுடைய கொலையிலேருந்து ஆரம்பிச்சு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வரைக்கும் ஒரே ச ஒரே பேட்டர்னா ஒரே சமூகத்தை வந்து போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, இதுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே.
இது கூட பரவாயில்ல, ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் அவரும் கூட இதே கருத்தை வந்து பொது வழியில பே பொது வழியிலனா நட்பு வட்டாரத்துல பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ஆமா. ம்.
ஸோ இப்போ என்னன்னா இதெல்லாம் வந்து இப்போ இவங்க ஒன்று பேசிட்டு போக அவங்க ஆதரவாளர்கள்லாம் உடனே சூடாகி அவங்க ஏதாவது ஒன்று செய்ய போக இது வந்து போலீஸ்க்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடும்.
ம்ஹும்.
அதனாலதான் ஒரு பேட்டர்னை வந்து இந்த பேட்டர்னை உடைக்கிறதுக்காக எப்ப இந்த முகம் வெட்டி சதைச்சு தலை உச்சந்தலையை வெட்டி ஒரு பண்றீங்களா ஒரு குரூப்பு, அவங்களுக்கு இதாப்பா மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு துரையோட encounter மூலமாக போலீஸ் வந்து ஒரு கிளியர் மெசேஜை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதற்கு மேல இந்த குழு குழுக்களா சண்டை போட்டுக்கிறது இனி நிற்கும் அப்படிங்கிறது போலீஸோடைய தரப்பு வாதமாக இருக்குது.
நிக்கும். போலீஸ் சைட்ல இதுக்கு மேல நடந்தாலும் இது இந்த மாதிரிதான் உங்களுடைய கடைசி முடிவு அப்படிங்கிறது இருக்கும், நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம்.
ஆமாம், இது மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. போலீஸோடைய எச்சரிக்கையின்படி வந்து இனி ஃபர்தராக என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இனி ரவுடி எலமெண்ட்ஸ் வந்து முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எதுவும் ஆக்டிவாக இல்லாத மாதிரி போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. பார்க்கலாம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.